பெஞ்சில் வச்சு வடிப்போம். குக்கர் கொண்ட வரையிலும் அடமானம் வச்சு எல்லாம் விற்று விட்டாருங்க மேடம். அந்த பெஞ்சில் வச்சு அந்த மாதிரி ஸ்டூல் வச்சுங்க மேடம். அதில் வச்சுட்டு கை காலெல்லாம் ஒவ்வொரு டைம் ஊற்றி போயிடும். அன்றைக்கி எல்லாம் கையெல்லாம் கஞ்சி ஊற்றி போயிடுச்சுங்க மேடம். அதெல்லாம் காட்டினா கூட எதுவும் கண்டுக்க மாட்டேங்கிறாரு. எனக்கு என்னன்னாங்க மேடம், எனக்கு ஏதோ 12வது வரையும் படிச்சிருக்கிறேன். ஏதாவது அது அவனுக்கு முன்னாடி நான் வந்து என்னை வந்து கேவலமாக நினைக்கிறான் மேடம். பொம்பளை பிள்ளைன்னா கேவலமாக நினைக்கிறான். ஏதாவது ஒரு வேலை, ஏதாவது எழுதுகிற வேலை, ஏதாவது எனக்கு ஒரு கடை கீழே எனக்கு வச்சு கொடுங்க மேடம்.
என்ன வேலை செய்வாம்மா?
வாடகை வீடு காலி பண்ணுற அளவுக்கு வச்சுக்கிட்டே இருக்கு மேடம்.
எந்த ஊருமா?
எடப்பாடிங்க மேடம். அந்த வீடு 2300 ரூபாய்க்கு வேணுமா, இப்போ 2600 ரூபா தரணும். அந்த அக்கா வீட்டை காலி பண்ணு காலி பண்ணுங்கிறாங்க. குடிச்சு இப்படி கத்து கத்துன்னு கத்திட்டு கத்துறானுங்க மேடம். ஏதாவது கேட்க வந்தால் அடிச்சு போனேன். போன வாரம் அப்படி அடிங்க மேடம். ஐயோ அம்மா ஐயோ அம்மான்னு கத்து கத்துன்னு கத்தணுங்க மேடம். கத்தி எடுத்து நான் குத்துற அளவுக்கு நான் போய்கிட்டேன். இவனோட உயிரோட இருந்தால் என்னான்னுக்கிட்டு எனக்கு என்னன்னா அவன் கூட இருந்து நான் செத்து போயிடுவானான்னு எனக்கு பயம், என்னை கொன்று விடுவானான்னு எனக்கு பயமா இருக்குது மேடம். போதையில்.
அவரை வர சொல்லுங்க.